Praise the Lord. வணக்கம் யூடியூப் நேயர்களே, நம்ம பேசக்கூடிய டாபிக்கின் தலைப்பின் பெயர் என்னென்று பார்த்தால், கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. வானத்தையும் பூமியும் அண்ட சராசரியும் படைத்து, வானத்தையும் பூமியும் அண்ட சராசரங்களையும் படைத்து ஆளுகை செய்கிற அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்தா என்ற நாமத்திலே உங்கள் மத்தியில் நான் வருகிறேன். அதாவது வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் நல்லவர். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கர்த்தர் பூமியிலே பிதாவாகிய தேவன் மனிதனை பூமியிலே படைக்க முன்னக்கூட்டி அந்த தூதர்கள் சொன்னார்களா, மனிதனை பூமியிலே படைக்காதிரும் ஆண்டவரே, நீர் படைத்தீர் என்றால் உம் சொல்லை கேட்க மாட்டார்கள் என்று தேவதூதர் மத்தியிலே தேவதூதர்கள் ஆண்டவரிடத்திலே பிதாவாகிய தேவனிடத்தில் சொன்னதாக இஸ்ரவேல் தேசத்திலே வழக்கமொழி சொல். நீ போய் கேட்டேன்னு கேட்டக்கூடாது, வழக்கமொழி சொல். இப்போ கழுகுமலை வழக்கமொழி சொல் என்னவென்றால், இப்போ வெட்டுவாங்கோயில் இருக்குது. அந்த வெட்டுவாங்கோயிலில் அப்பா வந்து வெட்டுவாங்கோயில் சிலை செதுக்கிட்டு இருக்கும்போது அப்பா சாப்பிட போகும்போது அங்கே போயிருக்கும்போது மகன் அப்பாவோட அழகாக செதுக்கின உடனே அப்பா வந்து மகனை வந்து கொன்னுட்டார் என்று வழக்கமொழி சொல்லாய் கழுகுமலையில் இருக்கிறது. அதே போல் இன்னும் எத்தனை ஊர்களோ உலகம் முழுக்க இருக்கோ அங்கெல்லாம் வழக்கமொழி சொல் போல இஸ்ரவேல் தேசத்திலே அந்த வழக்கமொழி சொல்லாய் இருக்கிறது. Praise the Lord. அப்போ பாருங்களேன், வழக்கமொழி சொல்ல போல அப்போ ஆண்டவர் சொன்னாரா, என் குமாரனை பலியாய் அவனை குமாரனை பலியாக அனுப்புவேன் என்று ஆண்டவர் சொன்னாரா. ஹல்லேலூயா. அதே போல அப்போ மனிதர் மனுக்குலத்தை பூமியில படைத்து பழைய ஏற்பாடு காலம் முடிவு விட்டு ஆன உடனே 4000 வருடங்களுக்கு அப்புறம் இயேசு கிறிஸ்துவை பூமியிலே அனுப்பி அந்த இயேசு கிறிஸ்து பெத்லகேமிலே மாட்டுத் தொழுவத்திலே கன்னிமரியாளோட வயிற்றிலே பரிசுத்தாவி நடனப்பட்டு அவர் பிறந்து 33 வருட காலமாய் பூமியிலே வாழ்ந்து ஊழியம் செய்து மரித்து பரமேறி போனார். அவர் பூமியில வாழும்போது பார்த்தா குருடரை பார்வையிட வைத்தார். ஹல்லேலூயா. செவிடரை கேட்க வைத்தார். ஹல்லேலூயா. ஊமையனை பேச வைத்தார். ஹல்லேலூயா. மரித்த லாசரை நாலாம் நாள் உயிரோடு எழுப்பினார். ஹல்லேலூயா. பெரும்பாடுள்ள ஸ்திரீயை அவர் இரத்தப்போக்கு உருளை நிப்ப அவர் பாடை அவர் வஸ்திரத்தை தொட்ட உடனே சுகமானது, இரத்தப்போக்கு நின்றது. ஹல்லேலூயா. பாடையை தொட்டார், செத்தவன் பிழைத்தான். அப்போ சொல்லிக்கொண்டே போகலாம். குஷ்டரோகியை தொட்டார், குஷ்டரோகம் சரியாய்விட்டது. பாவிகள் மனம் திரும்பினார்கள். பலவிதமான நன்மைகள் செய்தார். சாப்பிட இல்லாதவர்களுக்கு அப்பத்தை கொடுத்தார். 2 மீன் 5 அப்பத்தை வைத்து 5000 பேரை போஷித்தார், 7000 பேரை போஷித்தார். மீத 7 கூடை அப்பம் எடுக்க வைத்தார், மீன் எடுக்க வைத்தார். அப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். கப்பலிலே சீடரோடு அவர்கள் கடலிலே பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். கப்பலில் அடித்தட்டிலே இயேசு கிறிஸ்து தூங்கிக் கொண்டிருக்கிறார். ஐயரே நாங்கள் மடிந்து போகிறோம், ஐயரே நாங்கள் மடிந்து போகிறோம், உமக்கு கவலை இல்லை என்று இயேசு கிறிஸ்து நோக்கி 12 சீடர்கள் கூக்குரலிட்டார்கள், சத்தம் போட்டார்கள். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து வந்து கடலை பார்த்து காற்றை பார்த்து இறையாதே என்று சொன்னால், அலையை பார்த்து கொந்தளிக்காது என்று சொன்னார். அது அப்படியே நின்றது. அவர் வல்லமையுள்ள தேவன். இயற்கையும் அவர் சொல்லுக்கு கீழ்ப்படுகிறது. இவர் எப்படிப்பட்டவரோ, வானம் பூமி இயற்கை இவருக்கு கீழ்ப்படி என்று சீடர்கள் பிரமித்து போனார்கள். ஹல்லேலூயா. Praise the Lord. கடலின் மேல் நடந்து வந்தார், கடும் புயலை அதட்டினார். கல்யாண வீட்டிலே திருமண வீட்டிலே திராட்சை ரசம் காலியாகி போய்விட்டது. அப்பொழுது அவர்கள் எல்லோரும் திராட்சை ரசம் காலியாகி போய்விட்டது. மரியாளம்மா அவர்களிடத்திலே இயேசுநாதத்தை வந்து சொல்லுவார். அப்பொழுது என்னுடைய வேலை வரவில்லை, சிறிய உனக்கு எனக்கு என்ன என்று சொல்லுவார். தண்ணீரை அவர் என்ன செய்தார்? திராட்சை ரசமாய் மாற்றினார். தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார்.
ஒரு சின்ன பெண் அவள் காய்ச்சலை சுரத்தில் கிடக்கும் போது சுரத்தை விட்டு உயிரோடு எழுப்பினார். மரித்த லாசரை உயிரோடு எழுப்பினார். மரித்து இயேசு கிறிஸ்து பரமேறி போனார். அவர்கள் 12 சீடர்கள் அந்த ஏரோது, அதாவது அந்த மன்னனுக்கு பயந்து போய் நம்மளையும் கொன்றுவான்னு சொல்லி ஒரு ரூமிலே பூட்டியிருக்கும் பொழுது இந்த பூட்டப்பட்ட ரூமுக்குள்ளே இயேசு கடந்து சென்றால் மறுரூபமாகி. ஹல்லேலூயா. அவர்கள் ஏதோ பேய் பிசாசு என்று பயந்து அலறினார்கள். அப்பொழுது அவரிடத்தில் வாங்கின பொரித்த மீனையும் தேன் கூட்டு துண்டையும் சாப்பிட்டார். பிரேசல இப்படி இயேசு கிறிஸ்து ஆண்டவரை பற்றி நாம் சொல்லிக்கொண்டே போனால் காலம் காணாது. சொல்லிக்கொண்டே இருக்கலாம், காலகாலமாக சொல்லலாம், காலம் காணாது. கர்த்தர் தாமே இந்த வார்த்தை ஆசீர்வாதம். ஆமென். ஹல்லேலூயா.